ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து பிடிக்கும். இது தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் எடுத்த வீடியோ. சென்னையிலேருந்து நேராக மாமியார் வீட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் மா அம்மா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். இந்த ரெண்டு நாள் அந்த டே ஃபுல்லாக எங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி மதியம் ஒரு ரெண்டு மணி போல் தான் மாமியார் வீட்டுக்கு வந்தோம். வந்ததும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்து அதுக்கப்புறமா ஈவினிங்காக தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். வரும்போதே வந்து பூ வாங்கிட்டு வந்திருந்தோம். நாளைக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து போகலான்ட்டு இருக்கிறோம். மல்லிப்பூ தான் வந்து வாங்கியிருந்தேன். இங்கே ஊர் சைடில் மல்லிப்பூ அந்த பச்சை கலர் காம்போட தாங்க சேர்த்து வெயிட் வந்து போடுவாங்க. சென்னையிலலாம் அப்படி கிடையாது. அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்து வெயிட் போடுவாங்க. இங்கே ஊரில் வந்து பூ வாங்கினாலே அந்த காம்பு எடுத்துகிட்டு தான் வந்து நான் கட்டுவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட்டும் போது அந்த பூ வந்து கீழே வந்து விழாமல் இருக்கும். சாதனா வெற்றி ரெண்டு பேருமே வந்து அந்த காம்பு எடுக்கிறது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் வந்து பூ கட்டிகிட்டு இருந்தேன். அத்தை வந்து பார்த்திங்கன்னா புளி தான் எனக்கு தான் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஒரு பத்து கிலோ வாங்க சொல்லியிருந்தேன். அதுதான் வாங்கி உள்ளே இருக்கிற அந்த வந்து கொட்டையை வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் ஆனதுலேருந்து இது வரைக்குமே வருஷம் வருஷம் அந்த அந்த வருஷத்துக்கு தேவையான புளி வந்து மாமியார் வீட்டில் எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இது கொட்டையோடு உள்ள புளி வந்து கிலோ ஐம்பது ரூபான்னு வந்து வாங்கியிருக்கிறாங்க. அறுபது ரூபாலையும் இருக்குது, எழுபது ரூபாலையும் இருக்குது. அதுக்கு விலைக்கு தகுந்த மாதிரி அந்த புளி வந்து இருக்கும். அத்தை வாங்கியிருக்கிற புளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை கம்மி தான். அது வந்து பார்த்திங்கன்னா கொட்டை தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. சதை பகுதி கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அத்தை தான் அதை தான் வந்து அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே கொஞ்சமாக அதை எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஊர்லேயே வந்து புளி சுத்தமாக காலி ஆயிடுச்சு. இன்னொரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கிட்ட தான் வந்து வரும். அந்த அளவுக்கு தான் அந்த ஜாடியில் வச்சுருக்கிறேன். சரி கொஞ்சம் அரிஞ்சாங்கன்னு எடுத்துகிட்டு போயிடலாமேன்னு சொல்லியிருந்தேன். அதான் அரிஞ்சிட்ருக்குறாங்க. நான் பூவை கட்டிட்டு அப்புறம் சாதனா வெற்றி கூட வந்து விளையாடுறதுக்கு வந்துட்டாங்க. இந்த புளியங்கொட்டை வச்சு பல்லாங்குழி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒத்தைய ரெட்டைன்னு சொல்லிட்டு விளையாடுவோம். அந்த கேமில் வந்து பாப்பாவுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு விளையாண்டுட்டு இருந்தேன். அவளுக்கு வந்து இங்கே ரொம்ப போர் அடிக்குது, டைம் பாஸ் ஆகலை, என் கூட விளையாட வாங்கம்மான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தேன் வந்ததுலேருந்து. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுட்டு ஒரு நாள் வந்து நாத்தனார் வீட்டுக்கு போயிடுவா. நாத்தனார் பொண்ணு கூட வந்து விளையாண்டுட்டு இருப்பா. அவள் இங்கே வருவா, மாற்றி மாற்றி போயிட்டுருப்பாங்க. டெய்லி வந்து போயிட்டுருக்க முடியாது இல்லைங்களா. போகாத அன்றைக்கெலாம் அவளுக்கு ரொம்ப போர் அடிக்குதுங்களா. அதான் நான் வந்ததுமே சாதனா வந்து என்னை விளையாட கூப்பிட்டுட்டே இருந்தேன். சாதனா இங்கே மாமியார் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட ஆகுது. இப்போ ரீசெண்டாக ஒரு மேரேஜுக்கு வந்தேன் இல்லைங்களா திருச்சிக்கு. அப்போ வரும்போது இங்கே விட்டுட்டு தாங்க நான் சென்னைக்கு வந்தேன். சாதனா அங்கே சென்னையில் இல்லாமல் எனக்கு ரொம்ப போர் அடிச்சிட்டு இருந்ததுங்க. எப்படா அவளை பார்க்குறதுன்ட்டு இருந்தது. சாதனா அப்பாவுக்கு இப்போ தான் தொடர்ந்து ஒரு நாலு நாள் வந்து லீவ் கிடச்சிது. சாதனோட ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க. அதோட சரிங்க, கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் இப்போ தான் வராங்க. அங்கே வருஷத்தில் ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை தான் எங்கள் ஊருக்கே வருவாங்க. லீவும் அவ்வளோ சீக்கிரம் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேலையும் அதிகமாக இருக்குது. இதுமாரி ஏதாவது நல்லது கெட்டதுக்கு அப்பப்போ வந்துட்டு போகிறதோட சரி. தொடர்ந்து நாலு நாள் லீவ் கிடச்சதுனால நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. நான் வந்து இப்போதைக்கு இருக்க போகிறதில்ல. நான் அந்த நாலு நாள் இருந்துட்டு அவங்க கூட சென்னைக்கு வந்துடுவேன். சென்னை வந்து ரெண்டு பேருக்கும் ஃபீஸ் கட்டணும், புக் வாங்கணும், யூனிஃபார்ம்லாம் தைக்க வேண்டியது இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் திருப்பி இங்கே மாமியார் வீட்டுக்கு அம்மா வீட்டுக்குன்னு வந்து தங்குருவேன். பல்லாங்குழி விளையாடலான்னு சொல்லிட்டு தாங்க அந்த சாப்பீஸ் வச்சு வந்து பாக்ஸ் போட்டுட்டு இருந்தேன். விளையாடலான்னு சொல்லிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் வெற்றி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருக்கேன், விளையாட விட மாட்டேங்கிறான்.
ஆடா இவனா?
ஆடு.
ஆடு வரணும் வேண்டிக்கோ, நாம ஜெயிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோ.
ஓகே.
சீக்கிரம் சீக்கிரம் வேண்டிக்கோ.
ஜெயிச்சான்.
ஐயோ, ஈவன்னா எவ்வளோ காயின் இருக்கு என்ன? இப்போ நீ தானே வின் பண்ண. இவ்வளோ காயின் இப்போ இவன் தப்பா சொன்னதுனால இவ்வளோ காயின் அவனுக்கு தரணும்.
ஆ
உனக்கு எவ்வளோ காயின் இருக்கு என்ன?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு காயின் எடுத்துக்கோ அதுலேருந்து.
இது ஆ
அது உனக்கு தான். ஆ, உனக்கு தான், அப்படியே உனக்கு தான், உனக்கு தான். ஆ, ரைட் ரைட் ரைட்,
அதானே.
ஜெயிச்சிட்ட. இப்போ நீ கேளு.
நான்
இரு இரு, அதான் அக்கா கேட்கணும், அக்கா கேட்கணும். ஒத்தையா ரெட்டையா? ஆடா ஈவனா?
ஆடா இவனா? இவன்.
ம், பாப்போம் இப்போ யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கணும். ஐயோ கடவுளே, ஈவன் வரணும், ஈவன் வரணும்.
பசங்க கூட இந்த கேம்லாம் விளையாடும் போது எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகம் தாங்க வந்தது. ஸ்கூல் லீவ் விட்டு அந்தமாரி வந்து இந்த புளியங்கொட்டை வச்சு தான் வந்து பல்லாங்குழி விளையாடுறது. இந்த இப்போ இதுக்கு பேர் நாங்கள் ஒத்தையா ரெட்டையான்னு வந்து சொல்லுவோம். இதுமாரி இந்த புளியங்கொட்டையிலே நிறைய கேம் இருக்குங்க. அதை வச்சு விளையாண்டுட்ருப்போம். அது பசங்களுக்கு தான் சொல்லி கொடுத்துட்டு நான் வந்து கூடவே விளையாண்டுட்டு இருந்தேன். பசங்க நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. சம்மர் லீவில் பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிவி பார்க்க விடாமல் ஃபோனுக்கு கொடுக்காம நீங்கள் இந்தமாரி எதனாவது கேம்ஸ் வந்து பசங்க கூட வந்து விளையாடுங்க. நீங்களும் வந்து பசங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். பசங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். இந்த பரமபதம், தாயப்பாசு இதெல்லாம் வந்து விளையாடுவாங்க. அப்புறம் பிஸ்னஸ் கேம்னு ஒன்று இருக்கும், அதுவும் விளையாடுவோம். ரொம்ப ஜாலியாக போவோம். இந்தமாதிரி கேம்ஸ்லாம் நீங்களாம் வந்து விளையாண்டுருக்கீங்களா அப்படிங்கிறதுக்கு சொல்லுங்கள். பசங்க கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஒன்றும் வேலை பெருசாக செய்யலைங்க. நான் வந்ததுலேருந்து ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். சரி, சிங்கில் பாத்திரம் மட்டும் கிடக்குது. ஏன்னா அத்தை தான் ஒண்டியமாக தான் செஞ்சிட்ருக்காங்க. பெரும்பாலும் நான் ஊர்லேருந்து வந்தேன்னா ஊர்லேருந்து வர்ற அன்றைக்கி எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரம் மட்டும் தான் கொஞ்சம் கிடந்தது. நான் அதை மட்டும் வந்து விளக்கி வச்சுட்டேன். அத்தை டிஃபன் வேலையை வந்து பார்த்துட்டாங்க. இட்லியும் சாம்பாரும் தான். அத்தை வைக்கிற சாம்பார் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். பட்டாணி கூட வந்து போட்டு வைப்பாங்க. ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குருமா ஸ்டைலில் கூட வந்து இருக்கும். இருந்தாலும் வந்து சாம்பார் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. சாதனா பாக்கா அவங்க அம்மா வைக்கிற சாம்பார் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க தான் வந்து சாம்பார் பண்ணாங்க. நான் வந்து பாத்திரத்தை மட்டும்தாங்க அந்த விளக்கி வச்சேன். இட்லி வந்து ரெண்டு ஈடு ஊற்றி கொடுத்தேன், அவ்வளோதான். வந்து சாப்பிட வேண்டியதான். எனக்கு இந்த இட்லி சாம்பார்லாம் சுட சுட சாப்பிட்றதுக்கு தாங்க வந்து பிடிக்கும். சாதனா அப்பாவுக்கு வந்து வச்சு கொடுத்துட்டு நானும் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்த பசங்க வந்து கொஞ்சம் லேட் ஆகணுன்ட்டாங்க. நானும் சாதனா அப்பா மட்டும் தான் இப்போ சாப்பிட்டோம். மாமி வந்து மாமா நான் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பசிக்கும் போதே நான் வந்து சாப்பிட்டுடுவேங்க. இவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும் அப்படிலாம் நான் வந்து வெயிட் பண்ண மாட்டேங்க. எனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ நான் சாப்பிட்டுடுவேன், அவ்வளோதான். சுட சுட இந்த இட்லி சாம்பாருக்கு செம்மையாக இருந்தது. அத்தை சூப்பராக வச்சுருந்தாங்க. எனக்கு எப்பொழுதுமே இந்த டீ காஃபியாக இருந்தாலும் சாப்பாடு டிஃபன் எதுவாக இருந்தாலும் அந்த சூடு ஆறுறதுக்குள்ளேயும் வந்து சாப்பிட்ருணுங்க. அப்போ தான் வந்து பிடிக்கும். லைட்டாக சூடு ஆறுனா கூட எனக்கு அந்த அளவுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு விருப்பப்படாது, சாப்பிட்ட மாதிரியே வந்து இருக்காது எனக்கு. சாப்பிட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக வேலை இல்லைங்க. கொஞ்ச நேரம் வெளியில் தான் உட்காந்துருந்தேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல, சுத்தமாக வந்து காற்றே இல்லைங்க. ரொம்ப அனல் வந்து இறங்கிட்டே இருந்தது. உள்ளெல்லாம் வந்து படுக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே மொட்டை மாடிக்கு படுக்கிறதுக்கு வந்துட்டோம். நாங்கள் நாலு பேர் தான் வந்தோம். மாமியார் வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒன்றுமே அடைச்சி வச்ச மாதிரி தாங்க இருக்கும். சுத்தமாக காத்தோட்டமே வந்து இருக்காது. புழுங்கி தள்ளிடும். அந்த வேர்வையில் குளித்த மாதிரி ஆகிடும். அதுவும் இந்த வெயிலுக்கும் சொல்லவே தேவையில்ல, செம்ம புழுக்கம் வேறு. அதனால தான் சரி மேலே போய் படுத்துக்கலான்ட்டு வந்துட்டோம். மேலே சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா குளிரவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை, அந்தளவுக்கு காற்றும் இல்லை, நல்லா இருந்தது. ஏன்னா ஆப்போசிட்டில் வேறு பக்கத்தில் வீடு வேறு கட்டிட்டாங்கனால அந்தளவுக்கு காற்றோட்டமும் இல்லை. இருந்தாலும் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல, நல்லா தான் இருந்தது. இங்கே வந்து படுத்தாச்சு. நாங்கள் ஊருக்கு கிளம்புற வரைக்குமே மொட்டை மாடியில் தான் வந்து படுத்திருந்தோம். ஆனால் இங்கே மேலே வந்து படுத்தோம்னா சீக்கிரமாகவே வந்து எழுந்திரிச்சிடலாங்க. அதுவும் இந்த சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெளிச்சம் வந்துடுது. அஞ்சரை மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்ல வெளிச்சமாக இருந்தது. ஆனால் கீழே வந்து படுத்திருந்தேன்னா ஏழரை மணி எட்டு மணி ஆனாலும் நல்லா தூங்கிட்டு தான் இருப்பேன். மேலே மொட்டை மாடியில் படுத்திருந்ததுனால சீக்கிரமாகவே வந்து எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா வெளிச்சம் வந்து நல்லா கண்ணில் அடிக்கும் இல்லைங்களா, தூக்கமும் வராது. எழுந்தாச்சு. அப்புறம் வெற்றி குட்டி சாதனா ரெண்டு பேரையும் வந்து எழுப்பிட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காலையில் ராகு காலத்துக்கு முன்னாடியே வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகலான் இருக்கிறோம். இப்போலேருந்து ஏஞ்சி ஒவ்வொருத்தங்களாம் குளிச்சுட்டு கிளம்புனா தான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிச்சன் வரைக்கும் தான் வந்து இந்த ஒட்டு போட்டிருப்பாங்க. கிச்சனுக்கு அப்புறம் பின்னாடி இருக்கிற வீடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஷீட் போட்ட வீடு தான். அந்த ஷீட் போட்ட வீட்டில் வந்து பகலில் வந்து சுத்தமாக அந்த ஷீட் போட்டிருக்கிற வீட்டுக்குள்ளே உள்ளே போகவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு அனல் காற்று அனல் இறங்கும். பில்டிங் மட்டும் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அனல் வந்து தெரியாது. இருந்தாலும் அடைச்சி வச்ச மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் புழுக்கமாக தான் வந்து இருக்கும். நம்மளது இந்த தெருவுலேருந்து அந்த தெரு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய இந்த லைனில் இருக்கிற வீடு எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குங்க. அகலமாக அகலம் கம்மியாக இருக்கும் எங்கள் வீடு, நீ நல்லா நீளமாக இருக்கும். எங்கள் மாமியார் வீட்டு ஹோம் டூர் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் மாமியார் வீட்டோட ஹோம் டூரு. நீங்கள் முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். நானும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நான் முடிஞ்சால் லிங்க் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கல்யாணம் ஆன புதுசில் இந்த ஊர் வந்து பிடிக்காதுங்க. இப்போ தான் வந்து வர வர இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ரொம்ப அமைதியாக இருக்கும். ஆனால் இங்கே தங்கணும்னு தான் ஆசை இருக்குது. இருந்தாலும் இந்த வெயிலை பார்த்தா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் நான் சாதனாப்பா கூடயே வந்து கிளம்பலான்ட்டு தான் இருக்கிறேன். மணி பார்த்திங்கன்னா ஆறு தான் ஆகுது. இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பணும். பசங்க அவங்க எல்லாருமே ஒருத்தங்களாக வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகி ரெடியாக உட்காந்துருக்குறோம். சா மாமா இன்னும் வரல, அவங்க வந்ததுக்கப்புறமா கிளம்ப வேண்டியதான். காலையில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் தேங்காய் சட்னியும் நேற்று வச்சு சாம்பார் இருந்தது. சாதனப்பா அவங்க வந்து அந்த ஏழு மணி ஏழை காலுக்கெலாம் சாப்பிட்டே பழக்கமாகிடுச்சு. அப்புறம் அத்தையும் வந்து மாத்திரை போடுறதுனால ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுட்டு தான் வந்து கிளம்புனாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் போயிட்டு வந்து தான் வந்து சாப்பிட்டோம். இங்கே நம்ம வீட்டிலேருந்து ஒரு இருபது நிமிஷம் தாங்க குலதெய்வ கோயில் உடையார்பாளையம்னு சொல்லிட்டு. எங்களுக்கு குலதெய்வம் வந்து பெரிய நாயகி அம்மன். அங்கே வந்து வந்தாச்சு. ஒரு எட்டு மணி போலெல்லாம் இங்கே வந்துட்டோம். வீட்டிலேருந்து ராகாலத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து கிளம்பியாச்சு. கோயில் நாங்கள் வரும்போது வந்து பூட்டு தான் போட்டிருந்தாங்க. ஆனால் உள்ளே வந்து பெருக்கிட்டு இருந்தாங்க. வேறு வழி இருக்குதாட்டுக்கு. அப்புறம் அந்த வழி வழியாக உள்ளே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வந்து ஐயருக்கு அந்த அம்மா அம்மா ஒரு அம்மா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் வர சொல்லியிருந்தோம், அர்ச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் ஃபோன் பண்ண ஒரு பத்து நிமிஷத்துலேயே அவங்களும் வந்துட்டாங்க. சாதனாப்பா எப்போ ஊருக்கு வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு வராமல் இருக்க மாட்டாங்க. இங்கே வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து போகுவோம். அடிக்கடி வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வேலை நடந்துட்டு தான் இருக்குது. உள்ள சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு முன்னாடி சுற்றி இருக்கிற எல்லா சுவாமிக்கும் வந்து விளக்கு போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா கிளம்பியாச்சுங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி அப்படியே ஃபோட்டோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதையும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நேரம் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு ராகுகாலம் கழித்து அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்தோம்.
மாமியார் வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் ட்ராவலுங்க. நேராக வந்து அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்போதுமே சாதனாப்பா பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு எப்போதுமே வராமல் போக மாட்டாங்கங்க. இது ரொம்ப ரொம்ப பழமையான வந்து கோயில். இங்கே வந்து எப்போதுமே வருவாங்க. அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் எங்கள் வீட்டுக்கு வந்தோம். ஒரு பதினொன்றரை மணிக்கிட்ட தான் வந்தோம். இவ என்னோடய அக்கா பொண்ணுங்க. அவளும் விழுப்புரத்துலேருந்து இங்கே வந்திருந்தா. அம்மா வந்து அக்காவுக்கு புளி வாங்கி அரிஞ்சிட்ருக்கிறாங்க. புளி எடுத்துகிட்டு போகிறதுக்காக அவளும் விழுப்புரத்துலேருந்து அவளும் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அவளும் வந்தா. நாங்கள் வரத்துக்கு முன்னாடி அண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் சமையல் வேலை எல்லாமே வந்து முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி அம்மா வீட்டில் சமையல் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கிறாங்க. வேர்க்கடலையும் சுரக்காவும் போட்டு கூட்டு பண்ணியிருக்காங்க. அது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், ரசம், தயிர் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மாங்காய் பச்சடி வந்து இப்போ தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வடைக்கு வந்து மாவு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மசால் வடை தான் வந்து செய்கிறாங்க. வடையும் அப்பளம் மட்டும் தான் வந்து பொரிக்கணும். சாதனாப்பா நான்வெஜ்ஜு சாப்பிட்றது இல்லைங்கிறதுனால அவங்களுக்காக மெயினாக வெஜிடேரியன் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட்டு சமையல் வேலை முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பசங்க கூட ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வெற்றிக்குட்டி வந்ததுமே அண்ணன் பையன் கூட சேர்ந்துட்டு செம்ம ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. நிறைய பேர் அப்புறம் அம்மாவை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. அம்மா எப்படி இருக்காங்க, உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அம்மா நல்லா இருக்கிறாங்கங்க. அதனால தான் அவங்களே வந்து வீடியோலாம் காமிச்சிருக்கிறேன். அப்படியே அக்கா பொண்ணு அம்மா கிட்டே பேசிக்கிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு தாங்க இருந்தேன். அப்படியே தோட்டத்துக்கு வந்திருந்தேன். தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா நிறைய செடி வச்சுருப்பாங்க. என்னென்ன செடி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் வந்து அம்மா வீட்டில் வந்து இருக்கும். பெரிய கூண்டாக வச்சு வச்சுருப்பாங்க. அதில் அதில் பேர்ட்ஸ்லாம் இருந்ததெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய வந்து செடி இருக்குங்க. அப்பப்போ புதுசு புதுசாக வந்து இருக்கும். அப்பப்போ அண்ணன் ஊருக்கு வந்தாங்கன்னா தோட்டத்தை க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. பச்சை மிளகாய் செடி இருக்குது. இந்த பட் ரோஸு ஏதோ ஒரு கொடி மாரி போகுது. அது பாவக்கொடியா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் சுண்டைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வந்து எலுமிச்சங்கன்று ஒரு மூணு கன்று வச்சுருக்காங்க. அந்த கடைசியில் அந்த காம்பவுண்டு கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கன்று இப்போ தான் வந்து கழுவி வச்சுருக்குறாங்க. இந்த கற்றாழை, அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா செடி தாங்க அங்கங்கே கொஞ்சம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பூச்செடியில் நித்திய மல்லி, அதுக்கப்புறம் அந்த பாரிஜாதம் பூவே ரெண்டு மூணு இடத்துல வந்து வச்சுருக்குறாங்க. அது எனக்கு டக்குன்னு அப்புறம் அம்மா வந்து எனக்கு கேட்டாங்க, இது பூ அம்மாவுக்கும் தெரியாமல் இருந்தது, பேர் தெரியாமல் இருந்தது. அந்த பூவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூகுளில் சர்ச் பண்ணதுக்கப்புறம் தாங்க எனக்கு இந்த பூவோட நேம் வந்து தெரிஞ்சுது. நல்லா வாசனையாக இருந்தது, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்தது. அது ஒரு பூ பூத்துருந்தது, அதான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாரிஜாத பூச்செடி மாமியார் வீட்டில் ரெண்டு செடி இருக்குங்க. அதில் ரெண்டு மூணு பூ வந்து பூத்து இருந்தது. நல்லா வாசனையாக தான் இருக்குது. அது எங்கள் அக்கா பொண்ணு அது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. அவள் இன்ஸ்டாவில் வந்து ஷேர் பண்ணுவா. அதை தான் வந்து க்ளோஸ்அப்பில் அது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வெளியில் வந்து உட்காந்துட்டு அம்மா கூட பேசிக்கிட்டே தான் இருந்தேன். அம்மா அவங்க வேலையை பார்த்துட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இது வந்து புளி வந்து பார்த்திங்கன்னா அக்காவுக்கு தான் வந்து அரிஞ்சிட்ருக்குறாங்க. இந்த சம்மர் சீசன் வந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்துலலாம் வந்து அந்த வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுவாங்கங்க. இந்த இப்போ புளி வாங்கி அரிஞ்சிட்ருக்குறாங்க. இதை அரிஞ்சு நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிற வடகம் போட்டு வைப்பாங்க. அப்புறம் வந்து பொரிக்கிற வத்தல், அதாவது அது வடகம்னு சொல்லுவாங்க சில பேர், நாங்கள் அது வத்தல் தான் சொல்லுவோம். வத்தல் போட்டு வைக்கிறது. அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் வத்தல், மோர் மிளகாய், கொத்தரங்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், இந்த மாதிரி வத்தல் ஐட்டமே நிறைய வந்து போடுவாங்க.
அப்புறம் இந்த உளுந்து, பயிறு, பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் இதெல்லாம் வாங்கி அந்த வருஷத்துக்கு தேவையானதை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. என்ன தான் நம்ம வந்து நம்ம ஊரில் இருந்தாலுமே எங்கள் அம்மா வீட்டுக்கு வரும்போது அது ஒரு தனி சந்தோஷம் தாங்க. எல்லா பெண்களுக்கும் அது ஒரு தனி சந்தோஷம்தான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் வந்துட்டு உடனே கிளம்புறங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எல்லாம் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு தாங்க எடுத்தோம். அதுக்கப்புறமா ஒரு நாலு ப நாலு மணி போல் வந்து கிளம்பியாச்சு. அம்மா நான் ஊருக்கு கிளம்புறதுனால எனக்கு என்னென்ன வந்து பேக் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. வந்துட்டு உடனே போகிற ஏன் தங்கலன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு திருப்பி ஒரு பத்து நாள் கழிச்சு வரமான்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த சின்ன சின்ன வேலைகள் ஊரில் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தங்குறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். மாமியார் வீட்லேயும் சரி அம்மா வீட்லேயும் சரிங்க, இதுமாரி வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அது பசங்களுக்கு வந்து அவங்க கொடுக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு தனி சந்தோஷம். அது இது எல்லாமே அவங்க இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதில் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், நம்ம வாங்கிட்டு வரும்போது அது நமக்கும் ஒரு ச தனி சந்தோஷம். அதெல்லாம் அவங்க இருக்கிற வரைக்கும் தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாமே நாம தானே செஞ்சாகணும். அம்மா பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். சாதனா எங்கள் அம்மா வீட்டில் தான் விட்டுட்டு போகிறேன். எங்கள் அக்கா பொண்ணு இருக்கிற அண்ணன் பசங்களாம் இருக்கிறனால அவள் இங்கே தான் வந்து தங்குறா. நான் போயிட்டு திருப்பி ஒரு பத்து நாள் கழிச்சு வருவாங்க. வந்தேன்னா அம்மா வீட்டில் வந்து ஒரு பத்து நாள் வந்து தங்குவேன். இங்கே வந்து தங்கினா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், அம்மாவுக்கு அது ஒரு தனி சந்தோஷம். அப்புறம் மாமியார் வீட்டில் ஒரு வாரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதான். இந்த ரெண்டு நாள் பொழுது வந்து இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன்.